அப்போ அவர் சொல்லுவாரா நான் செவத்தியா நாடார் மகன் சைமன் நாடார்னு அவர் சொல்லுவாரா? அவர் தேவையில்லாத வேலையில பார்க்கார். மேடைகளில் பேசும்போது வெளியில சாதி இல்லைன்றாரு. பேசுறது பூரா எங்கள் நிர்வாகிகள் கூட்டத்திலையோ இல்லை உள்ள பேசுறதுலையோ முழுக்க முழுக்க சாதி தான். அவர் பேர் என்னதுயா?
பழனி பாப்பா.
பழனி பாப்பா. பழனி பாப்பா வந்து அவர் சொன்னாராம், திமுக காரனுக்கு எவனுக்கா ஓட்டு போட்டீங்கன்னா பார்த்துக்கிடுங்க, திமுக காரன் எவன் வந்தாலும் நான் கையை வெட்டிடுவேன், ஏன்னா நான் தேவன்டா அப்படின்னு சொன்னேங்காரு. அவர் சொன்னாரா சொல்லலையாங்கிறதே தெரியல.
அடுத்து உருட்டாரு.
இன்னொன்று கேட்காரு, சுப்பையா கோனார் மாமன் சுப்பையா கோனார்னு சொல்லு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறார். எங்கிட்டலாம் சாதியே பேசக்கூடாது, ஜாதியே இல்லைங்காரு. அவர் முழுக்க முழுக்க சாதியை தான் பேசுறாரு. அப்போ அவர் சொல்லுவாரா நான் செவத்தியா நாடார் மாமன் சைமன் நாடார்னு அவர் சொல்லுவாரா? அதெல்லாம் எங்கே இருக்குது? அப்போ நாங்கள் சாதி பேசக்கூடாது, நீங்கள் சாதி பேசுனீங்க. முழுக்க முழுக்க சாதியாக தான் கட்டமைச்சிட்டு இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 8% வாக்கெடுக்கு 15 வருஷம் ஆயிருக்கு. 35% வாக்கெடுக்குன்னா நான் 500 வருஷம் ஆகணுமா?
இல்லை, கட்சி கட்டமைப்பு
கட்சி கட்டமைப்பே இல்லைங்க. கட்சி தொடங்கி 15 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் சொல்லுதாரு கிளையை கட்டமை. ஒரு தொகுதியை 38 தொகுதியாக பிரிங்க. இது எங்கேயாவது இருக்குமா? இப்போ நான் என்னன்னு சொல்லுவேன், ஒரு தொகுதி செயலாளர், ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் தான் செயலாளர், ஒரு தொகுதி மாவட்டமாக திருமாவளவனும் அப்படி சொல்லியிருக்காரு. அது அவங்க நிலைப்பாடு. இப்போ எங்கள் கருத்து நீங்கள் கேட்கணும்ல, ஒரு தொகுதி எப்படி மாவட்டமாக மாறும்? அது சரி வச்சுட்டு போங்க. இப்போது அவர் சொல்லுதாரு, ஒரு தொகுதியை வந்து நீங்கள் 38 பிரிச்சுனா இல்லை 2500 பொறுப்பாளர் வந்துருவாங்க.
எப்படி போட முடியும்?
பொறுப்பாளரே 18 பொறுப்பாளருக்கு மேலே கட்சியில் கிடையாது ஒவ்வொரு தொகுதியிலையும்.
கிடையாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.